Puratchi Pen YouTube channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். தேர்தல் பரபரப்பாக போயிட்டே இருக்குது. முதல் கட்டமாக இந்த 89 தொகுதிகளுக்கான தேர்தல் வந்து நடந்துட்டுருக்கு. அதில் வரக்கூடிய ஏப்ரல் 19 நம்முடைய தமிழ்நாட்டை தேர்தல் நடைபெறது நம்ம அனைவருக்கும் தெரியும். இந்த 40 தொகுதிகளுக்கும் வேட்புமனு தாக்கல்லாம் முடிஞ்சிருக்கு. வேட்பாளர்களை அறிவித்து அவரவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கக்கூடிய இந்த சூழலில் பாஜகவிற்கு ஒரு பதட்டம் ஏற்பட்டிருக்கு. மீண்டும் நம்ம வந்து மோடி வருவாரா இல்லை மீண்டு வரமாட்டாரா அப்படின்றது, மீண்டும் மோடி அல்ல மீண்டு வரமாட்டாரா மோடி அப்படின்ற பயம் உங்களுக்கு இருக்குது. 400 தொகுதின்னு சொன்னாங்க. இப்போ 370 தொகுதிகளில் தாமரை மலரும் தாமரை மலரும்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதை விட அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் தான் போயிட்டு இருக்குது, 200 வரைக்கும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் தேர்தல் காலம் மாற மாற எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரியான சூழ்நிலையில இதுவரைக்கும் பாஜக செய்த அரசியல் என்ன அப்படின்னா, ஊழலை ஒழிக்கிறோம், குடும்ப அரசியலை ஒழிக்கிறோன்ற போர்வையில என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா, மற்ற கட்சிகள் மேல குதிரை சவாரி செஞ்சாங்க. எப்படின்னா ED, income tax raid, CBCID போன்ற இதெல்லாம் வச்சு அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. நமக்கு நல்லாவே தெரியும். அதனுடைய உச்சபட்சமாக டெல்லியை எப்படியாவது கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லி நம்முடைய கெஜ்ரிவால் அவர்கள் இன்னைக்கு கைது பண்ணி சிறையில் இருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு 2-3 நாளுக்கு முன்னாடி கூட செய்தி வந்துச்சு. என்னன்னா, அவருக்கு சர்க்கரை வந்து ரத்தத்தில் கம்மியாக இருக்குது, அதனால ஓய்வு தேவைப்படுது, மருத்துவத்தை நாடணும் அப்படின்னு சொல்லி கூட கேட்டாங்க. ஆனாலும் எந்த விதமான அவருக்கான பிணையோ அந்த மாதிரி விடுதலை பண்ணுற மாதிரி எந்த விதமான சூழ்நிலை நமக்கு தெரியல. இப்போ அவருக்கு அமலாக்கத்துறை வந்து கால நீட்டிப்பு செஞ்சுருக்கிறாங்க. ஏப்ரல் 1 வரைக்கும் அவர் சிறையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ வந்திருக்கு. இதை ஏன் இப்போ முக்கியமாக நம்ம பேசணும்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை கைது செஞ்சு உள்ளே போட்டுட்டு இன்னைக்கு அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை, பொறுப்பாளர்களை, எம்பிக்களை, எம்எல்ஏக்களை என்ன பண்ணுறாங்க, பாஜக மிரட்டுது. என்ன சொல்லி மிரட்டுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒழுங்காக வந்து பாஜகவுக்கு சேர்ந்துருங்க, இல்லைன்னு சொன்னால் உங்கள் மேலேயும் இந்த மாதிரி நடவடிக்கை பாயும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பொதுவாக பாருங்கள், பாஜகவுக்கு வந்தால் உங்களுக்கு சேர வேண்டியது சேரும், இல்லைன்னு சொன்னால் நீங்கள் நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை பாஜகவினுடைய தேசிய தலைவர் கூட பதக் சொல்லியிருக்கிறாரு. அது ஒரு முக்கியமான செய்தியாக இருக்குது. இப்படி ED raid, income tax, CBCID, அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் வதந்திகள், வாட்ஸ்அப் வாந்திகள், சோசியல் மீடியா, அதுக்கப்புறம் ஊடகத்துறை, இது எல்லாமே பொய்யை பரப்பி ஜெயிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கிற பாஜக அடுத்த கட்டம் ஒரு கூட்டணியை சேர்த்திருக்குது. ஏற்கனவே இருக்கிற கூட்டணி தான். அது என்ன கூட்டணினா தேர்தல் ஆணையத்தினுடைய கூட்டணியை வந்து சேர்த்துருக்குறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் பம்பர சின்னத்தை பாரம்பரியமாக எத்தனை வருஷமாக வச்சுக்கிட்டு இருந்த மதிமுகவிற்கு இந்த சின்னம் ஒதுக்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னு கேட்டால் 2010 அவங்க அந்த அங்கீகாரத்தை இழந்துட்டாங்க, அரசியல் அங்கீகாரம். அப்படி இருக்கும் பொழுது 2019 வரைக்கும் சின்னத்தை அவங்களுக்கு கொடுத்துட்டு இப்போ தேர்தல் சின்னம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி கங்கா அவர்களும் அதே போல் பரத சக்கரவர்த்தி நீதிபதி அவர்கள், இவங்க ரெண்டு பேர டிவிஷன் பெஞ்ச் வந்து இந்த விசாரணையில் இருந்தாங்க. அப்போ வந்த தேர்தல் ஆணையர் கோபால் அப்படின்றவர் வந்து அதுக்கான பதில் கொடுத்துருக்காரு. என்னன்னா, ஒரு தொகுதியில தான் இவங்க நிற்கிறாங்க, அதனால இவங்களுக்கு நாங்கள் சின்னம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு மதிமுக தரப்புல என்ன சொல்லியிருக்காங்க, பரவாயில்ல நாங்கள் இன்னொரு தொகுதியில கூட வேற மாநிலத்தில் நிற்கிறோம், எங்களுக்கு சின்னத்தை ஒதுக்குங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஒத்துக்கப்படாது, நீங்கள் வேற மாநிலத்தில் நிற்கக்கூடாது, இதே மாநிலத்தில் நீங்கள் நின்னாதான் உங்களுக்கு சின்னத்தை ஒதுக்குவோம் அப்படின்னு சொல்லி இவங்க தரப்புல சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்னம் தரமாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு கூட துரை வையாபுரி, அதாவது அண்ணன் துரை வைகோ துரை அவர்கள் வந்து பேட்டியில் சொல்லியிருக்காரு. என்னன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சோசியல் மீடியாவில் நிச்சயமாக இந்த சின்னங்கள் வந்து போய் சேர்ந்துரும், எல்லார் கையிலும் செல்ஃபோன் இருக்குது, அதனால எங்களுக்கு இது ஒரு பிரச்சனை கிடையாது, நிச்சயமாக எங்களுடைய தேர்தல் பரப்புரையிலும் இதை சொல்வோம், நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்றத சொல்லியிருக்கிறார். அதற்கு அடுத்த கட்டமாக வெற்றி சின்னமான பானை சின்னம். உங்களுக்கு தெரியும், எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவர்கள் ஏற்கனவே சிதம்பரம் தொகுதியில இந்த பானை சின்னத்துல தான் வெற்றி பெற்றாருன்னு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எம்எல்ஏக்களும் இந்த சின்னத்துல நின்னாங்க, வெற்றி பெற்றாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். இன்றைக்கு 2 தொகுதிகளாக அவங்க நிற்க போறாங்க. இப்போ தேர்தல் ஆணையத்திட்ட சொல்றாங்க, நாங்கள் ரெண்டு தொகுதியில நிற்கிறோம், நாங்கள் ஏற்கனவே எம்பியா இருக்கோம், எம்எல்ஏக்கள் எங்ககிட்ட இருக்காங்க, இந்த சின்னத்தை எங்களுக்கு ஒதுக்கணும்னு சொன்னா இதுல என்ன தப்பு இருக்கு? இதுல எங்க இவங்களுக்கு சின்னத்தை ஒதுக்குறதுல என்ன உங்களுக்கு குறைபாடு ஏற்பட்டிருக்கு? அதெல்லாம் முடியாது, நாங்கள் சின்னம் தரமாட்டோம். மதிமுகவுக்கு நீங்க ஒரு தொகுதி தான் நிற்கிறீங்க, அதனால உங்களுக்கு சின்னம் தரமாட்டேன்னு சொல்றாங்க. இங்க விசிக என்ன சொல்றாங்க, நாங்கள் 2 தொகுதியில் நிற்கிறோம், எங்களுக்கு சின்னம் கொடுங்கன்னா கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு 1% வாக்கு வங்கி இருந்தால் தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. நிச்சயமா தமிழ்நாடு முழுவதும் விசிகவிற்கு 1% மேலான வாக்கு வங்கி தான் இருக்கு. ஆனாலும் என்ன பண்றாங்கன்னா, அதெல்லாம் கிடையாது, நீங்க ஆண்டறிக்கை தரல, இதெல்லாம் பண்ணல, அதனால உங்களுக்கு இந்த சின்னத்தை தரமாட்டோம்னு சொல்லி இன்றைக்கு இந்த சின்னங்கள் மூலமாக எங்க வெற்றி பெற்று விடுவார்கள் அப்படின்ற அச்சத்துல, பயத்துல, தோல்வியில இன்னைக்கு பாஜக என்ன செஞ்சிருக்குன்னா, தேர்தல் ஆணையத்தை தன்னுடைய கைப்பாவையா பயன்படுத்திக்கிட்டு பானை சின்னம் வந்து மறுக்கப்பட்டிருக்கு. நிச்சயமா சொல்றோம், நீங்க சின்னத்தை மறைத்தாலும் கூட சிதம்பர தொகுதியில் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினராகி மக்களுக்கான பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் பேசதான் போகிறார் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா. அது மட்டுமல்ல, மீண்டும் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று அமைச்சரவை ஏற்குமா என்று சொன்னால் அதில் ஒரு அமைச்சராக அண்ணன் திருமா இருப்பார்ன்றதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. இப்போ இந்த மாதிரியான மோசமான சூழ்ச்சிகளை இன்னைக்கு வந்து பாஜக செஞ்சுன்னு இருக்கு. நீங்கள் மறுபக்கத்தில் பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஜி.கே. வாசன் நேற்று கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லாரும். என்னன்னா, ஆதலால் உங்களுடைய பொன்னான வாக்குகளை கை சின்னத்துக்கு வாக்களிங்கன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருங்க அப்படின்னு சொல்லி சொன்ன பிறகு இருப்பா இருப்பான்னு சொல்லி அதுக்கப்புறம் மாற்றி சொல்றார். பழக்க தோஷம், கை சின்னத்துக்கு வாக்களிங்க வாக்களிங்கன்னு கேட்டுட்டு இப்போ வந்து என்ன பண்ணுறாரு, சைக்கிள் சின்னத்துக்கு வாக்களிங்க அப்படின்னு சொல்றாரு. நாங்கள் கேட்குறோம், சைக்கிள் சின்னம் தமிழ்நாடு முழுக்கும் 1% மேலே இருக்கிறாங்களா? வாக்கு வாங்கிட்டாங்களா? இல்லை இப்போ எத்தனை தொகுதியில் அவங்க நிற்க போகிறாங்க? ஏற்கனவே என்ன நிலைமை? இப்போ அவங்களுக்கு கேட்ட சின்னத்தையே கொடுக்குறாங்க. சரி, அது போகட்டும். அடுத்தது நம்ம குக்கர், விசிலடிக்கும் குக்கர் யார்? நம்ம டிடிவி தினகரன் இருக்கார் பாருங்க, அவருக்கு குக்கர் சின்னமே ஒதுக்கி இருக்கிறாங்க. இது எப்படி சாத்தியம்? அப்போ திமுக கூட்டணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு சின்னங்களை ஒதுக்க மாட்டாங்க, பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு சின்னங்களை அவங்க கேட்டதே விருப்பப்பட்டதே கொடுப்பாங்களா அப்படின்றது ஒன்று இருக்கு. அதே போல நம்ம அண்ணன் இருக்கார் பாருங்க, அவன் தான் தமிழன், மற்றவர்களாக தெலுங்கர்கள், கன்னடர்கள், ஆப்பிரிக்கன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நம்ம அண்ணன் சீமான், அவருக்குமே வந்து சின்னத்தை கொடுக்காத விட்டாங்க. அது அவங்களுக்குள்ள என்ன உட்கட்சி மோதல்னு தெரியல, பாஜகவிற்கும் நாம் தமிழருக்கும் நமக்கு தெரியாது. ஒரு சமீபத்தில் ஒரு வீடியோ கூட பார்த்தேன், சாட்டை துரைமுருகனும் அதே போல் சூர்யா இருக்கார் பாருங்க, அப்படியே அண்ணன் தங்கை பாசத்தை வந்து ஃபேஸ்புக்லேயும் வாட்ஸ்அப்லேயும் பேசி ஓட விட்டாங்க பார்த்தீங்களா? அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, எங்களை ஏங்க கேட்குறீங்க, நாங்கள் என்னங்க பண்ணோம், சின்னத்துக்கும் எங்களுக்கும் என்னங்க சம்மந்தம்னு சொல்லிட்டு கடைசியில் உங்களுக்கு தலைவருக்கு ஏற்ற மாதிரி மைக் சின்னத்தையும் நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கிறாரு. அதன் பிறகு அண்ணன் சொல்லிட்டாரு, அவரை பற்றி அண்ணாமலையோ அல்லது பாஜகவை பற்றி அதிகமாக பேச வேணாம், நம்மளோட ஒரே டார்கெட்டு திமுக தான். இதை தானேங்க நாங்கள் பல முறை சொல்லின்னு இருக்கோம், பாஜகவுடைய பி டீம் தான் நாம் தமிழர் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அது போகட்டும். இந்த விஷயத்தில் இவங்க இப்படி இருக்காங்க. இப்போ இவங்களுக்கும் வந்து சின்னங்கள் ஒதுக்கப்படல. அடுத்தது நம்ம தர்மயுத்த ஓபிஎஸ் இருக்கார் பாருங்க, அவர் நிற்கக்கூடிய தொகுதியில் ஓபிஎஸ்ன்ற பேர்லேயே 4-5 பேர் என்ன பண்ணியிருக்காங்க, வேட்பு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அவருக்கு வாலி சின்னம் கொடுத்துருக்குறாங்க. அதை தான் நம்ம அக்கா வளர்மதி என்ன சொல்லியிருக்காங்க, முன்னாள் அமைச்சர், வாலி சின்னத்தில் வாலி ஃபுல்லாக தண்ணியை தூக்கிட்டு அவர் போக போகிறாரு, நிச்சயமாக எம்பி ஆக மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்படி சின்னங்கள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்குது. இப்போ நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் நேற்று வரைக்கும் கவர்னராக இருந்துட்டு இன்னைக்கு தென்சென்னை தொகுதியில் நிற்கிறாங்க. அவங்களுக்கு இப்போவே வந்து பெண்கள்லாம் சங்கூத்திட்டாங்க, அதையும் நம்ம பார்க்க முடிஞ்சுது. இது போல் இருக்குது. அப்புறம் ஆடு அண்ணாமலை வந்து கோயம்புத்தூரில் நிற்கிறாரு, ஒத்த ரூபாய் செலவு பண்ணால் நான் ஜெயிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நீங்கள் செலவு பண்ண வேண்டிய அவசியம் என்ன சார் இருக்கே? உங்கள் கையில் தான் எல்லாமே இருக்கே. அதிகாரத்தின் உச்சவரம்பு இருக்கக்கூடிய எல்லா விதமான பவர் சென்டருமே உங்கள் கையில் இருக்கும்போது அப்புறம் என்ன பண்ண முடியும்? இப்போ நம்ம எடப்பாடியை கூட போட்டு, எங்கள் அண்ணன் எடப்பாடி நம்ம என்ன பேசுகிறோன்றதையே புரிஞ்சிக்க மாட்டார். அவர் பாட்டுன்னு தனியாக ஏதாவது பேசுவார், சிந்திப்பார். நான் சொன்னது ஒரு ரூபா கூட நம்ம பணம் கொடுக்காம தேர்தலில் வெற்றி பெற்று காட்டுறேன்னு நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு. அதுக்கு இவர் என்ன சொல்கிறாரு? ஏங்க இன்னைக்கு பாட்டிலு 15 ரூபாய் விற்கிது. என்ன பாட்டிலே தப்பாக நினச்சிக்க கூடாது, தண்ணி பாட்டில் 15 ரூபாய் விற்கிது. அப்புறம் எப்படிங்க நீங்கள் ஒரு ரூபா கூட செலவு பண்ணாமல் நீங்கள் வின் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி திரு எடப்பாடி பழனிசாமி கேட்டிருக்காரு. ஆக பணம் செலவு பண்ணாமல் யாருமே வந்து நிச்சயமாக வின் பண்ண முடியாது. தேர்தல் ஆணையமும் சரி, ஒரு பணம் இது வரைக்கும் செலவு பண்ணலான்னே நமக்கு கொடுத்துருக்கு. சும்மா இந்த வாய் உதாரணம் இங்கே விடக்கூடாது. கோயம்புத்தூர் மக்கள் எப்படியும் உங்களுக்கு ஓட்டு போடக்கூடாது. எனக்கு என்னன்னா டெபாசிட் வாங்கக்கூடாது அண்ணாமலை. அதுக்காக வந்து கோயம்புத்தூர் மக்கள் கூடுதலான வேலையை அங்கே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி, இப்போ தேர்தல் ஆணையம் என்பது பாஜகவினுடைய ஒரு கூட்டணி கட்சியா அப்படின்ற ஒரு சந்தேகம் எழும்புகிறது. பார்க்கலாம், நீங்கள் என்ன விதமான சூழ்ச்சிகள் செய்தாலும் 40 தொகுதியும் திமுக கூட்டணிக்கு தான், நாடும் நமக்கே 40 நமக்கே அப்படின்றத நம்ம சொல்லி வேண்டாம் மோடி, வேண்டவே வேண்டாம் மோடி என்று நம்முடைய பரப்புரையை செய்வோம். தொடர்ந்து இது போன்ற கருத்துக்களை எல்லாம் கேட்க நம்முடைய புரட்சி பெண் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.